Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்கள் முகம் தேவதூதன் முகம் போல இருக்க காண்பீர்கள். ஆதார வசனம் லூக்கா 9ஆம் அதிகாரம் 29வது வசனம். அவர் ஜெபம் பண்ணுகையில் அவருடைய முகரூபம் மாறிற்று, அவருடைய வஸ்திரம் வெண்மையாக பிரகாசித்தது. தேவஜனங்களே, மேற்கண்ட வசனம் இயேசு மலையின் மேல் மறுரூபம் அடைவதை பேசுகிறது. அவர் ஜெபம் பண்ணும்படி ஒரு மலையின் மேல் ஏறினார். பேதுருவும் யோவானும் அவரோடு இருந்தனர். அவர் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது அவருடைய முகரூபம் மாறிற்று. அவருடைய வஸ்திரம் வெண்மையாகி பிரகாசித்தது. மோசேயும் எலியாவும் அவரோடு சம்பாஷணை செய்து சீக்கிரம் நிகழப்போகிற அவருடைய மரணத்திற்கு குறித்து பேசிக் கொண்டிருந்ததாக காணப்பட்டது. பேதுரு உடனே கூடாரங்களை கட்டவும் தொடர்ந்து அங்கேயே தங்கவும் விரும்பினார். அதை பற்றி பேசினார். ஆனால் இயேசுவோ கீழே திரும்ப சென்று ஜனங்களுக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்று விரும்பினார். இங்கே இயேசு ஜெபம் பண்ணும்போது மறுரூபமானார் என்பதை கவனிக்குமாறு உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். பரிசுத்த வேதாகமம் அவர் ஆராதித்துக் கொண்டிருந்தார் என வெளிப்படுத்தாவிட்டாலும் இயேசு ஜெபித்த போதெல்லாம் ஆராதித்தார் என்றுதான் நான் நம்புகிறேன். அவருடைய ஜெபங்கள் விண்ணப்பங்களை காட்டிலும் துதிகளினால் அதிகம் நிறைந்திருக்கும் என நான் நிச்சயமாய் நம்புகிறேன். நமக்கு இது ஒரு சரியான பாடம். நமக்கு இப்ப இருக்கும் இந்த எதிர்மறையான சூழ்நிலைகள் மாற வேண்டுமானால் கூடாரங்களை கட்டுவதற்கு பதிலாக நம்ம சொந்த வேலைகள், காரியங்கள், கம்ஃபர்டாக இருப்பது எல்லாம் வாங்கி கொண்டு வைத்து கொண்டு வைப்பது, இதையெல்லாம் விட்டுவிட்டு ஜெபிக்கவும் துதிக்கவும் ஆராதிக்கவும் கடவோம். நாம் நம் வாழ்வின் பிரச்சனைகள் இல்லாமலும் குறைவுகள் இல்லாமலும் மகிழ்ச்சியாக இருப்பதற்காக மட்டும் ஜெபிக்காமல் துதிக்காமல் நாம் ஒவ்வொருவரும் மறுரூபப்படவும் மேலான வழிகளில் மக்களுக்கு உதவி செய்யவும் அவர் விரும்புகிறார். அந்த விருப்பத்தை நம்முடைய இருதயத்தில் வைக்கிறார். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் நம்மை ஃபோர்ஸ் பண்ணுவது இல்லை. நம் ஆவியோடு அவர் போராடுவதில்லை. எப்பொழுதெல்லாம் மனம் பாரமாக இருக்கிறதோ, குழப்பமாக இருக்கிறதோ, கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல உணர்கிறீர்களோ, அப்பொழுதெல்லாம் மனிதர்களின் போன் நம்பரை தேடாதீர்கள். யாராவது கொட்டிவிட்டால் மனசு லேசாகும் என்று எண்ணாதீர்கள். இது ஒரு மாயையான உணர்வு. வயிற்று வலிக்கு கட்டிலை திருப்பி போட்டு படுத்தால் சுகமாகும் என்று மாயைக்கு ஒப்பானதாகும். அப்படி பாரப்படும் போதெல்லாம் உடனே கூடாரம் கட்டும் வேலையை விட்டுவிட்டு உங்க சொந்தத்தில் எதையாவது கம்ஃபர்டாக இருக்கலாம் விட்டுவிட்டு ஒரு இடத்தை தெரிந்தெடுத்து அமைதியாக இடமாக இருக்கட்டும், துதியுங்கள், ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அழுகை வந்தால் நன்றாக அழுங்கள்.
எல்லாரும் ஏதோ வேலை இருந்தால் அதற்கு லீவ் போடுவார்கள். லீவுக்கு ஒரு காரணம் இருக்கும். நான் வேலை பார்க்கும் காலத்தில் அழுவதற்கென்றே லீவு போட்டு துதித்து அழுதிருக்கிறேன். அப்பொழுதெல்லாம் கொஞ்ச காலம் பொறுத்துரு என்ற சத்தத்தை கேட்டிருக்கிறேன். ஒருவேளை அது என்னுடைய சத்தமாக கூட இருக்கலாம், இருக்கட்டும், கவலை இல்லை, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆண்டவரின் பிரசன்னத்தில், அதாவது ஜெபித்தல், ஆராதித்தல், வேதம் வாசித்தல், தியானித்தல் இருக்கும் போதெல்லாம் நாம் கழுவப்படுகிறோம். ஆத்துமாவை பற்றி பேசுகிறேன். பதில் கிடைக்கும், தீர்வு கிடைக்கும். அது உங்க சொந்த அனுபவமாக இன்று இருக்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். ஆகாருக்கு அருகிலேயே தீர்வு நீர் ஊற்றி வைத்துக் கொண்டு அவள் அழுது கொண்டிருந்தாள். தேவதூதன் ஊற்றை காட்டினார் என்று பார்க்கிறோம். ஆதியாகமம் 21ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை வாசியுங்கள். யாத்திராகமத்தில் மோசே தேவனோடு மலையின் மேல் ஏறி இருந்தபோது அவர் அவனோடு முகமுகமாய் பேசினார் என்று வாசிக்கிறோம். அவனுடைய முகம் பிரகாசமாயிற்று என்பதை காண்கிறோம். தேவ சமூகத்தில் நீங்கள் இருக்க இருக்க உங்கள் முகம் மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையே பிரகாசமாயிருக்கும். அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரத்தில் ஸ்தேவான் தேவ வார்த்தைகளை, சாட்சிகளை பற்றி எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறான் தன்னை எதிர்த்த யூதர்களுக்கு. அப்பொழுது அவன் முகம் தேவ தூதன் முகம் போல் இருக்க கண்டார்கள் என்று ஆவியானவர் பதிவு செய்து வைத்திருக்கிறார். சங்கீதம் 119 130 இதைத்தான் சொல்லுகிறது. வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவர்களாக்கும். லூக்கா 1ஆம் அதிகாரத்தில் வரும் சகரியாவை வாசித்து பாருங்கள். அவன் தூபம் காட்டும் போது தரிசனம் கண்டான். தேவ தூதனை முகமுகமாய் சந்தித்தான் என்று வாசிக்கிறோம். தூபம் காட்டுதல் என்பது துதிப்பது, ஆராதிப்பதாகும். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்தில் வருகின்ற கொர்நேலியு யூதன் அல்ல, ஆனாலும் இந்த தேவனின் மகத்துவத்தை புரிந்து ஆராதித்து ஜெபித்து வந்தான். தொடர்ந்து ஜெப வேளையில் தேவதூதன் இடைப்பட்டான். அவராலே என்று நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. யோவான் 15:5. ஆனால் அவரோடு அவர் மூலமாக நாம் எல்லாவற்றையும் செய்ய முடியும். பிலிப்பியர் 4:13. விருப்பு, வெறுப்பு, கசப்பு இப்படிப்பட்ட சுய உணர்வுகள் நம்மோடு இருக்கத்தான் செய்யும். அதை கண்டுகொள்ளாதீர்கள், அதை புறக்கணிக்க இயலாது. ஆனால் நாம் தேவனை தொடர்ந்து தேடும் நிலையில் இருந்தால் அந்த உணர்வு நம்மை ஆட்கொள்ளாது. அந்த உணர்வு நமக்குள் ஆட்கொள்ளாது. நாம் அதன்படி வேலை செய்ய மாட்டோம். ஆவியில் நடக்கும்படி நம்மை பலப்படுத்துவார். சரியானதை செய்ய நாம் விரும்பலாம், ஆனால் அதை செய்யும் வழி தெரியாமல் இருக்கும்போது தேவ சமூகத்தை நாடுங்கள். வழியும் கிடைக்கும், பலனும் கிடைக்கும், ஞானமும் கிடைக்கும். இது சத்தியம். நாம் ஒரு யுத்தத்தில் இருக்கிறோம். நாம் தேவனுடைய சேனையில் போர் வீரர்களாக இருக்கிறோம். எந்த நேரத்திலும் நமது போர் ஆயுதங்களை, அதாவது ஜெபம், ஆராதனை, துதி மற்றும் தேவனுடைய வார்த்தை, இவைகள் தான் போர் ஆயுதங்கள், பயன்படுத்த தயாராக இருக்க வேண்டும். எண்ணாகமம் 6ஆம் அதிகாரம் 22-26 வரை வாசியுங்கள்.
நம்மீது சொல்லப்பட்ட ஆசீர்வாதங்களில் ஒன்று தேவனுடைய முகம் நம்மேல் பிரகாசிப்பதும் அவருடைய முகத்தை நம்மேல் பிரசன்னமாக்குவதும் ஆகும். அப்படித்தான் ஆசீர்வதிக்க சொல்லியிருக்கிறார்கள். ஆராதனை தேவ பிரசன்னத்தை கொண்டு வரும். நம்முடைய உள்ளான இருள் நீங்கும், மனம் பிரகாசமடையும், வாழ்க்கை பிரகாசமடையும். ஜெபிக்கலாம் வாருங்கள். அன்பின் இரட்சகரே, உம்முடைய வார்த்தை எங்களுக்கு வெளிச்சம், அது பாதைக்கு தீபம். கர்த்தாவே, நீர் எங்கள் விளக்காக இருக்கிறீர். எங்கள் இருளையெல்லாம் வெளிச்சமாக்குறவர் நீர் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் தகப்பனே, மக்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் வெளிச்சமாயிருப்பீராக. நடக்க வேண்டிய வழியை காட்டுவீராக, போதிப்பீராக. உமது கண்ணை அவர்கள் மேல் வைத்து ஆலோசனை சொல்லுவீராக. நீர் ஆலோசனையில் பெரியவரும் செயலில் மகத்துவமானவர். உம்முடைய ஆலோசனையே நிலை நிற்கும். தடுமாறி கொண்டிருப்பவர்களுக்கு, என்ன செய்வதென்று புரியாமல் இருப்பவர்களுக்கு அப்ப அவர்கள் வேதத்தை வாசிக்கும் போதோ, ஜெபிக்கும் போதோ, ஆராதிக்கும் போதோ, துதிக்கும் போதோ, உம்மை பற்றி நினைத்து கொண்டிருக்கும் போதோ நீர் வெளிப்பாடு தருவீராக, வெளிச்சம் தருவீராக, வழி நடத்துவீராக. சகல மகிமை உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.